வங்கதேசத்தில் உள்ள பிரச்சினைகளை அடுத்து அமீரகத்தில் பொது ஆர்ப்பாட்டம் நடத்திய வெளிநாட்டவர்களை அமீரகத்தின் அதிபரான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் அவர்களுக்காக தீர்க்கமான முடிவு ஒன்றை எடுத்துள்ளார். அமீரகத்தின் அதிபரான ஷேக் முகமது பின் சயீத் அல் நஹியான் அவர்கள் தண்டனை பெற்ற வங்கதேச குடிமக்களுக்கு பொது மன்னிப்பு வழங்க அதிரடியாக முடிவு செய்துள்ளார். தற்போது சிறையில் உள்ள அனைவரும் அமீரகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர்கள் நாடு கடத்தப்படுவார் என்ற உத்தரவை தற்போது பிறப்பித்துள்ளார். பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவின் அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களின் போது அமீரகத்தில் வெளிநாட்டவர்கள் பொது ஆர்ப்பாட்டங்களை நடத்தியுள்ளார்கள். அவர்களை அமீரக போலீசார் கைதும் செய்துள்ளார்கள். ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி அவர்களில் மூன்று பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது நீதிமன்றம். மேலும் ஐம்பத்தி நான்கு பேர் பலவிதமான சிறைகளில் அடைக்கப்பட்டு அதன் பின்னர் அவர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள். அபுதாபி பெடரல் மேல்முறையீட்டு நீதிமன்றமானது குற்றவாளிகளில் ஐம்பத்தி மூன்று பேருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் ஒருவருக்கு பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதித்தது. நாட்டில் கலவரத்தை ஏற்படுத்த முயன்ற உள்ளிட்ட கடுமையான குற்றச்சாட்டுகள் அவர்கள் மீது சுமக்கப்பட்டது. சட்டவிரோதமாக நாட்டிற்குள் பிரவேசித்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டமை தொடர்பில் ஒருவர் மீது கடுமையான குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. அமீரகத்தில் ஐம்பத்தேழு பேர் கைது செய்யப்பட்டதை அடுத்து வங்கதேச தூதரகம் அதன் குடிமக்களுக்கு சிறப்பு எச்சரிக்கைகளையும் விடுத்திருந்தது. வெளிநாட்டவருக்கு தூதரகம் விடுத்துள்ள எச்சரிக்கையில் அமீரகத்தில் வசிப்பவர்கள் அதன் சட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்றும் தடைப்பட்ட செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்றும் அறிவுறுத்தியுள்ளது. தண்டனை முடிந்து சிறையில் இருக்கும் வங்கதேச பிரஜைகளுக்கு பொது மன்னிப்பு வழங்கிய அமீரக ஜனாதிபதியின் உத்தரவு செவ்வாய்க்கிழமை வெளியானது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.